தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்கள் மட்டும்தான் உருவாக்குங்க அப்படின்ற இந்த டைலாக் வந்து யாரை மீன் பண்ணி சொல்லுது? அதாவது எம்ஜிஆர் சொன்னதா இல்லை இப்போ இருக்கிற நடிகர் விஜயை சொன்னதா?
எந்த திரைப்பட நடிகர்களுக்கும் வந்து தத்துவார்த்த விஷயங்களை பத்தி வந்து நிறைய தெரியாது அப்படின்றது உண்மைதான். நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. ஊடகம் என்ன செய்யும், ஊடகம் என்ன மாதிரி விஷயங்களை பேசும், என்ன விஷயங்களை செய்யும், எது எப்படி அது வணிகமாக்கும், எந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கடத்திட்டு போகும், எந்த விஷயத்தை வந்து தனக்குள்ள வச்சுக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். இப்ப நானும் நீங்களும் வந்து LTT பத்தியோ ஒரு நக்சலைட் பத்தியோ ஒரு நக்சல் பாரி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்மகிட்ட இருந்து அந்த பசங்க விலகி போயிடுவாங்க. ஐயோ இவங்க யாரோ தீவிரவாத கும்பல் போல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது இல்லையா? இதை முதல் முறையாக வெற்றிமாறன் உடைச்சிருக்காருன்னு நான் நம்புறேன்.
படம் ரிலீஸ் ஆகி 2 நாட்களுக்கு மேலாயிருச்சு. படம் ஒன்றும் அப்படி விறுவிறுப்பாக இல்லை, சுவாரஸ்யமாக இல்லை, பார்ட் 1 அளவுக்கு இல்லை, அதே மாதிரி பார்ட் 2 இன்ட்ரோலுக்கு அப்புறம் சீன் வந்து சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்லாம் நிறைய நெகட்டிவ்ஸ் வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு எந்த படம் எந்த திரைப்படம் வந்தாலும் ஒரு 10 பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவான், 10 பேர் நல்லா இல்லைன்னு சொல்லுவான். ஆனா நான் முதல் சொன்ன மாதிரி தான், இந்த திரைப்படம் வந்து ஒரு வரலாற்றின் பதிவு, ஒரு காவல்துறையின் ஒரு செயல்பாடு. காவல்துறை இப்படித்தான் ஒரு சாமானிய மனுஷன்கிட்ட நடந்துக்கும், இப்படித்தான் ஒரு அதிகாரம் ஒரு எளிய மனிதன்கிட்ட நடந்துக்கும், இப்படித்தான் ஒரு அரசியல் ஒரு அதிகார வர்க்கம் ஒரு எளிய மனிதனை போட்டு மிதிக்கும். அந்த மிதிக்கிறத அந்த வழியை காட்டக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு ஒரு ஒரு பிற்போக்கா நான் பார்க்க. வெற்றிமாறன் ஓங்கி நறுக்குன்னு மண்டையில கொட்டி ஒரு சமூக பொருளாதாரத்தை லைட்டா விதைச்சு விட்டு போயிட்டார்.
வெற்றிமாறன் தயாரிப்பில் சூரி விஜய் சேதுபதி நடித்த விடுதலை பார்ட் 2 படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்ற ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்க போகலாம். ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அரசியல் பேசும். அதாவது வெற்றிமாறன் அப்படின்னாலே அரசியல் பேசக்கூடிய படம் தான் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு வட chennai யிலேருந்து எடுத்துக்கோங்க. வட chennai விடுதலை 1, விடுதலை 1 ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஹைப்பை ஏற்றி விட்டார். விடுதலை 2 எப்போ ரிலீஸ் ஆகும்? அப்போ விடுதலை 2 ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயும் சில அரசியல் பேசப்பட்டிருக்கு. அந்த அரசியலை பற்றி தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க, நான் உங்கள் தோழா கார்த்திக். இந்த படத்தில் என்ன விதமான அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னு தெளிவாக விளக்குறதுக்காக நமது அரங்கிற்கு வருகை தந்துள்ள விவேக் அண்ணனை வரவேற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நான் ஆட்டாம விவேக் அண்ணை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்றேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சமூக போராளியும் கூட. சமூக போராளி அப்படின்னா என்ன போராட்டத்துக்கெல்லாம் போராடினார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நிறைய போராட்டங்களுக்கு அவர் முன்னெடுத்து போராடி இருக்காரு. முக்கியமாக ஒரு போராட்டத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாத்துக்குமே தெரியும்.
tamilnadu ஏ போராடுச்சு, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் போராட்டம் எங்கே ஆரம்பிச்சுன்னா அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய இடத்துலேருந்து ஆரம்பிச்சது. அந்த போராட்டத்தில் அண்ணனும் ஒரு நபர், முக்கியமான நபரில் அண்ணனும் ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது இப்போ இருக்கிற திமுக அரசு வந்து தேர்தல் அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜல்லிக்கட்டு வழக்கு அனைத்தையும் நாங்கள் ரத்து செஞ்சுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நிறைய வழக்குகள் ரத்து செஞ்சுட்டாங்க. ஆனால் என்னென்னா இன்னமும் வந்து ஜல்லிக்கட்டு வழக்கு அங்கே அன்றைக்கி முத முத போராடினாங்க இல்லையா ஒரு 56 பேர், அந்த 56 பேரும் இன்னமும் இன்றும் கோர்ட்டுக்கு சென்று வழக்கை வந்து பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி 56 பேரில் ஒரு நபர் தான் அண்ணனும். அப்போ இதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அண்ணன் எப்படி ஒரு சமூக போராளின்ட்டு. இப்போ இந்த விடுதலை படத்தில் என்ன மாதிரி அரசியல் பேசுகிறாங்க, என்ன மாதிரி அரசியல் சொல்ல வராங்க அப்படின்ற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்க அண்ணன் நம்ம அரங்கத்துக்கு கூப்பிட்ருக்கோம். அண்ணன் நம்ம கேள்வி கேட்கலாம். அண்ணா, viduthalai 2 படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் பேசக்கூடிய அரசியலை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
திரைப்படம் வந்து பல தளங்களை பற்றி பேசுது. பல தளங்கள்னா காவல்துறை, ஊடகத்துறை, அரசியல், அப்புறம் இந்த அதிகார வர்க்கம் இருக்காங்க இல்லையா, மேலதிகாரிகள்னு ஒரு எல்லா இதுலேயும் ஒரு கேடர் இருப்பாங்கல்ல, ஒரு கலெக்டர், ஒரு கமிஷனர், ஒரு எஸ்பி, டிஎஸ்பி, ஈவன் ஒரு சீஃப் செக்ரட்டரி, இந்த மாதிரியான அதிகார மையங்கள் என்ன நம்மளுக்கு சொல்ல வரும், என்ன செய்யும், அது எதை நோக்கி நம்மளை திருப்பும் அப்படின்ற விஷயங்கள், மக்கள்கிட்ட என்ன பேசுவாங்க, அவங்க வந்து செயல்பாடுகள் எப்படி இருக்கு, என்ன செய்வாங்க, ஆனால் மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க அதை அப்படின்ற அந்த பாகுபாடு, அதெல்லாம் தோல் உரிச்சிருக்காரு. ஒரு ஒரு சமூக செயல்பாட்டாளனுக்குன்னு சில கேள்விகள் இருக்கும். ஏன் சமூகம் இப்படி இருக்குது, ஏன் வந்து காவல்துறை இப்படி இருக்குது, ஏன் வந்து அதிகார மையம் இவ்வளோ வந்து ஒரு நரித்தந்திரமான விஷயங்களை செய்யுது அப்படின்றதுலாம் இந்த கேள்விகள் வந்து எல்லா செயல்பாட்டாளர்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்களை முன்னெடுத்து ஒரு தெருவில் ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து செயல்படுற கூடிய செயல்பாட்டாளனுக்கும் இருக்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் உலக அளவில் ஒரு ஒரு இயற்கை சார்ந்தோ சூழலியல் சார்ந்தோ போராடக்கூடிய போராளிகள் உள்பட அங்கிருந்து இங்கே வரைக்கும் உள்ள எல்லா போராளிகளுக்கும் இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கும். ஊடகம் என்ன செய்யும், ஊடகம் என்ன மாதிரி விஷயங்களை பேசும், என்ன விஷயங்களை செய்யும், எது எப்படி அது வணிகமாக்கும், எந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கடத்திட்டு போகும், எந்த விஷயத்தை வந்து தனக்குள்ள வச்சுக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி காவல்துறை, இந்த அதிகார மையங்கள், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்றத எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதை இவ்வளோ அழகா தோல் உரிச்சு இவ்வளோ வெளிப்படையா அதை அழகா கொண்டு போய் திரைப்படமாக்குனது வந்து அவரோட Hats off to him. அதை வந்து நம்ம வார்த்தைகளை விவரிக்க முடியல. அது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்றின் தடமாக நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தில் அவர் செஞ்சிருக்க பணி ஒரு ஒரு பணியும். அதே மாதிரி அந்த நடிகர்கள் அனைவருமே, சூர்யா ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், எல்லாருமே அவங்களுடைய வேலைகளை வந்து அழகாக செஞ்சிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எங்கள் தோழர் ஒருத்தர் வந்து அலங்காநல்லூரில் வன்முறை கட்டவிழ்க்கப்படுது, அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் அடித்து இது பண்ணுறாங்க. உண்மை சம்பவம், நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். காவல்துறை கல் எடுத்துகிட்டு வந்து மக்கள் மேலே எரியுது. திருப்பி மக்கள் என்ன பண்ணுறாங்க, எங்களை அடிக்கிறீங்களே திருப்பி கல் எடுத்து எறிய போகிறாங்க. அப்போ எங்கள் தோழர் ஒருத்தர் ஒரு காவல்துறை அதிகாரியை காப்பாற்றினார். அவர் அடிக்காதீங்க, அவர் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி காப்பாற்றினார். எந்த அதிகாரியை காப்பாத்துனீங்களோ அவர் தான் வந்து இவருக்கான எதிர்சாட்சி சொல்லி இவரை வந்து இந்த மாதிரியான போராட தூண்டினாரு வச்சாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி இவருக்கு வழக்கு வர்றதுக்கு அவர் தான் வந்து கடைசியில் காரணமாக இருந்தார். அப்போ காவல்துறை வந்து எப்படின்னா, ஒபேத ஆர்டர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையை வச்சே வந்து எல்லாமே செஞ்சிருவாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த தோழர் வந்து இவரை காப்பாத்திருக்காரு. அந்த காவல்துறை அதிகாரிக்கும் மனசாட்சி இருக்கும், கண்டிப்பா கண்டிப்பா மனசாட்சி இருக்கும். ஆனா இந்த ஒபேத ஆர்டர்ன்ற விஷயத்துக்காக அவர் என்ன பண்ணுவார்னா, யாரா இருந்தாலும் அடிச்சுதான். அது எவ்வளோ உயிரை கொடுத்து நண்பனா இருக்கட்டும், தோழனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து கடைசியில வந்து அந்த ஒபேத ஆர்டர்ன்ற அடிப்படையில மேலதிகாரிகளின் அந்த ஆணைக்கிணங்க அவங்க செஞ்சுதான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இது எல்லாமே நான் நெகட்டிவிட்டி சொல்றேன், என்னெல்லாம் சமூகத்தில் இருக்குன்னு. இன்னமும் காவல்துறையிலையும் சரி, நீதித்துறையிலையும் சரி, இந்த மாதிரியான அதிகார மையத்திலையும் சரி, நேர்மையான மனசாட்சி உள்ள சிலர் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கனால தான் நாம் இன்னும் பாதுகாப்பாக இருக்கோன்றதை நான் ரொம்ப உறுதியாக நம்புறேன். இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, அவங்க இன்னமும் நேர்மையாக இருக்கிறாங்க, அவங்க நிறைய இழக்கிறாங்க. அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இந்த படம் சொல்லுது. ஒரு காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தன் மனைவியா நடிக்கிற அந்த நடிகைகிட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த நடிகை என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களுக்காக போராடுற நமக்கு ஏன் இவ்வளோ இவ்வளோ துன்பங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் கேட்பாங்க. நீங்க என்னை நம்பலைன்னா போராட்ட களத்தில் நிற்கிற யாரா வேணாலும் இருக்கட்டும், அது வந்து நீங்க வந்து பெரிய கட்சிகளின் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறவங்க இல்லை, சமூக போராளிகள்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறாங்க இங்கே சமூகம் சார்ந்து. நீங்க இந்த சமூக போராளிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஜோக்கர்னு ஒரு படம் வந்துச்சு, அதை போய் பார்த்தீங்கன்னா அந்த சமூக போராளிகள் யாருன்னு தெரியும். அந்த மாதிரியான சமூக போராளிகள், உதாரணத்துக்கு தோழர் முகிலன் இருக்கிறாரு, மிகச்சிறந்த உதாரணம் தோழர் முகிலன். இந்த மாதிரியான தோழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க வந்து ஒரு ஒரு தருணத்திலையும் சோர்ந்து போறப்ப சொல்ற வார்த்தை, எந்த மக்களுக்காக நம்ம போராடுறோமோ அந்த மக்களே நம்மளை வந்து நம்மளை வந்து தோக்கடிச்சிடறான், அந்த மக்களே நம்மளை வந்து இழிவுபடுத்திடுறான் அப்படின்ற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இது மிக மிக வேதனைக்குரிய விஷயம். அவங்க எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்க விஷயம். அது வந்து நம்ம மக்கள் உணர வேண்டிய விஷயம். ஏதாவது செய்தியை மாத்திரம் வச்சு நீங்க எதையுமே முடிவு பண்ணிட முடியாது. தகவல் வேற, உண்மை வேற. ஒரு தகவல் வந்து 1000 தப்பு இருக்கலாம். அதுதான் வந்து விஜய் சேதுபதி அந்த படத்துலையும் சொல்லியிருப்பாரு. அது வந்து என்னன்னா, இப்போ தோழர் முகிலன்னு எடுத்துக்கங்களேன். தோழர் முகிலனை பற்றி ஒரு அவதூறு பரப்பப்பட்டுச்சு. அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. எவனோ ஒருத்தன் ஒரு பிரபலம், அந்த பிரபலத்து மேலே ஒரு குற்றச்சாட்டு. அதுவும் ரொம்ப சிறப்பு என்னன்னா, பாலியல் குற்றச்சாட்டு வந்துருச்சுன்னா நம்ம மக்களுக்கு வந்து அது அது என்னன்னு தெரியல, செய்தி வந்து அப்படியே காட்டுத்தீ மாதிரி பரவி போயிடும். அப்போ வந்து இந்த அதிகாரம் வந்து என்ன பண்ணும்னா, ஒன்று தீவிரவாதியை சித்தரிக்கும், இல்லை உன்னை வந்து ஒரு ஒரு பாலியல் ரீதியான ஏதோ ஒரு ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கும் ஒன்று. இப்படி அவங்கள வந்து ஒன்று அவமானப்படுத்தும், இல்லை வந்து அவங்கள கொடுமைப்படுத்தும், ஏதாவது ஒன்று பண்ணி இந்த சமூக செயல்பாடு தளத்திலிருந்து அவங்கள தள்ளுறதுக்கான முயற்சிகளை செய்யும். இதைத்தான் இந்த அதிகாரம் செய்கிறது என்பதை திரு வெற்றிமாறன் அவர்கள் மிக அருமையாக ரொம்ப அழகாக வந்து அந்த திரைப்படத்தில் வந்து காட்சிப்படுத்தி எளிமையாக கொடுத்துட்டு போயிட்டார்.
தத்துவம் இல்லாத தலைவர்களை ரசிகர்கள் மட்டும்தான் உருவாக்குங்க அப்படின்ற இந்த டைலாக் வந்து யாரை மீன் பண்ணி சொல்லுது? அதாவது எம்ஜிஆர் சொன்னதா இல்லை இப்போ இருக்கிற நடிகர் விஜயை சொன்னதா?
இல்லை, இது வந்து எம்ஜிஆர் அவர்கள்ல இருந்து விஜய் வரைக்கும் எல்லாத்தையுமே குறிக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தத்துவம் இல்லாத தலைவர்கள் வந்து எதையுமே வந்து சாதிச்சிட முடியாது, எந்த மாற்றத்தையும் உருவாக்கிட முடியாது. அதுக்காக நம்ம வந்து யாருமே அரசியல் செய்யக்கூடாதுன்ற விஷயத்துக்கு வரல. ஆனால் ஒருவேளை அவங்க தத்துவத்தோடு வந்திருக்கலாம். இப்போ வந்திருக்கிற விஜய் அவர்கள் கூட தத்துவத்தோடு வந்திருக்கலாம். அவர்கள் தத்துவம் வந்து சரியான மக்கள் தேவையான தத்துவங்களை வந்து கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். மிக குறிப்பாக என்னன்னா, இதில் வந்து எந்த திரைப்பட நடிகர்களுக்கும் வந்து தத்துவார்த்த விஷயங்களை பற்றி வந்து நிறைய தெரியாது அப்படின்றது உண்மைதான். நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டார். அவர் வந்து அரசியலுக்குள்ளே வர்றப்ப அவர் அரசியலுக்கு தோழனாக இருந்தது வந்து திரு கருணாநிதி அவர்கள். நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பாக உற்று நோக்கணும். அது என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரைப்பட நடிகராக மாத்திரம் இல்லை, மிகச்சிறந்த தோழனாக திரு கருணாநிதி அவர்களுடையும் இருந்திருக்கிறாரு. அவர் சார்ந்து இன்னும் நிறைய தோழர்கள் அவர் கூட இருந்திருக்கிறாங்க. மிக குறிப்பாக சொல்லணும்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணா, periyar போன்ற தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட பயணிச்ச ஒரு நபர்ன்றனால அப்போ அந்த சமூக பொருளாதார தளங்கள், மக்களுக்கான தேவை இதெல்லாம் வந்து ஓரளவு அவருக்கு தெரிஞ்சிருந்தனால தான் அவரால் வந்து உண்மையிலே மக்களுடைய அந்த நாடி துடிப்பை வந்து பிடிக்க முடிஞ்சது. இது மாதிரி விஜய் அவர்கள் இருப்பாரான்றது எனக்கு தெரியல. இது இனிமே தான் தெரியும். அவர் யாரெல்லாம் அவருக்கு வந்து கைட் பண்ண போறாங்க, யாருடைய கருத்துக்களை கேட்டு உள்வாங்கி அவர் வரப்போறாருன்றதெல்லாம் இருக்குது. இதில் மறுக்கவே முடியாத விஷயம், தத்துவம் இல்லாத ஒரு தலைமை வந்து தலைமையே கிடையாது. எப்பயுமே கொள்கையும் தத்துவமும் தான் அடுத்தடுத்த தளத்துக்கு கொண்டு போகும் நம்மளை. இந்த மக்களுக்கான செயல்பாடுகளில் கொள்கை தத்துவம் இல்லைன்னா அது வந்து விஜயா இருந்தாலும் சரி, இனி வரப்போகிற யாராக இருந்தாலும் சரி, எந்த திரைப்பட நடிகருக்கும் அந்த இது கிடையாது, அந்த ஒரு சக்தி கிடையாதுன்றதை நான் முழுமையாக நம்புகிறேன்.
viduthalai part 2 படத்தின் மூலமாக வெற்றிமாறன் மக்களுக்கு என்ன சொல்ல வராரு?
மிக அருமையான கேள்வி இது. அதாவது என்னன்னா, viduthalai படம் மூலியமா வெற்றிமாறன் மக்களுக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறாரு அப்படின்றத விட, இந்த தலைமுறைக்கு, அதாவது இனி வரப்போகிற தலைமுறை, இதுவரைக்கும் இருந்த தலைமுறைகள், அதாவது இந்த 90s kids 80s கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தலைமுறை வேற. இந்த 2K கிட்ஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லப்படாமலே இருந்தது. அதை வந்து சொல்லியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். அதாவது எப்படின்னா, அவங்களுக்கு வந்து நிறைய வரலாறு தெரியாது. ஒரு இப்போ நக்சலைட் அப்படின்ற வார்த்தையை வந்து ஏதோ செய்தியிலையோ ஒரு பேப்பர்லேயோ படித்தா அவங்க வந்து தீவிரவாதி அப்படின்னு வச்சுருப்பாங்க. இந்த உதாரணத்துக்கு இந்த நக்சலைட்ன்ற வார்த்தை, எல்டிடின்ற வார்த்தை எல்லாமே பயங்கரமான வார்த்தையாகவும், ஐயோ அதெல்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி. இப்போ நானோ நீங்களோ வந்து எல்டிடி பற்றியோ ஒரு நக்சலைட் பற்றியோ ஒரு நக்சல் பாரி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்மகிட்ட இருந்து அந்த பசங்க விலகி போயிடுவாங்க. ஐயோ இவங்க யாரோ தீவிரவாத கும்பல் போல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது இல்லையா? இதை முதல் முறையாக வெற்றிமாறன் உடைச்சிருக்காருன்னு நான் நம்புறேன். நக்சல் பாரி, அதாவது ஒரு சமூகத்திற்காக போராடக்கூடிய போராட்டக்காரன் யார் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு சமூகத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஊர்லயோ ஒரு பகுதியிலையோ ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையை சட்ட ரீதியாக அணுகி முயற்சி பண்றது ஒரு முறை. சட்ட ரீதியாக அணுகியும் தீர்வு கிடைக்காம அவன் கோவப்படுறான் பார்த்தீங்களா, அந்த தளம் தான் வந்து இந்த நக்சல் பாரி, எல்டிடி எல்லாமே வந்து அந்த தளத்தில் தான். இதை நான் நியாயப்படுத்த விரும்பலை. அதாவது என்ன, வன்முறை வந்து எப்போதும் தவறானதுன்றதுல நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஆனால் அந்த அந்த கோபம் ஏன் வருது, அது நியாயமானது அப்படின்றத வெற்றிமாறன் வந்து கடத்திருக்கிறாரு. ஏன்னா இந்த விஷயம் வந்து பொதுமக்கள், வெகுஜனங்கள்கிட்டையுமே இளைஞர்கள்ட்ட, குறிப்பாக இளைஞர்கள்ட்ட இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கும்னு சேரும்னு நான் ரொம்ப நம்புகிறேன், சேரணும்னு விரும்புகிறேன்.
படம் ரிலீஸ் ஆகி 2 நாட்களுக்கு மேலாயிருச்சு. படம் ஒன்றும் அப்படி விறுவிறுப்பாக இல்லை, சுவாரஸ்யமாக இல்லை, பார்ட் 1 அளவுக்கு இல்லை, அதே மாதிரி பார்ட் 2ல் இன்ட்ரோலுக்கு அப்புறம் சீன் வந்து சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்லாம் நிறைய நெகட்டிவ்ஸ் வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக படம் பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும், குடும்பத்தோடு போய் பார்க்கணும். மிக குறிப்பாக இளைஞர்கள், அத்தனை இளைஞர்களும் பார்க்கணும். 18 வயது நிரம்பிய அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம்னு நான் உறுதியாக சொல்லுவேன். படம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறது வந்து அது வந்து அவரவர் உரிமைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன்.
இன்னைக்கு எந்த படம் எந்த திரைப்படம் வந்தாலும் ஒரு 10 பேர் நல்லா இருக்குன்னு சொல்லுவான், 10 பேர் நல்லா இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் நான் முதல் சொன்ன மாதிரி தான், இந்த திரைப்படம் வந்து ஒரு வரலாற்றின் பதிவு, ஒரு வரலாற்றின் முக்கியமான தடம். இந்த தடத்தை பார்க்க தவறிட்டீங்கன்னா நீங்கள் இந்த வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்துல நீங்கள் மிஸ் ஆகுறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு எப்படி 1947 பிறந்த இது ஒரு 1947 சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இளைஞன் ஒரு 47 போராட்டத்தில் கலந்துக்கலைன்னா அவன் வரலாற்றின் ஒரு தடத்தில் இல்லாமலே போயிடுறான் இல்லையா? ஒரு சுதந்திர போராட்டம் அந்த நேரத்தில் நீங்கள் அதை பற்றி என்னன்னு கேள்வி கூட கேட்கல, அதை பற்றி தெரிஞ்சு கூட இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த தளத்தில் இல்லாமலே போயிடுறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி இது ஒரு முக்கியமான ஒரு எழுச்சிக்கான ஒரு முக்கியமான ஒரு ஒரு வரலாற்றை மாற்றக்கூடிய ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கலைப்படைப்பாக நான் உணர்றேன். இதை பார்க்க தவிர எல்லாருமே இந்த தடத்தில் கண்டிப்பாக, அதாவது இந்த இந்த வந்து இந்த உலகம் வந்து ஒரு ஒரு கட்டமும் வந்து ஒரு மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். ஒரு அப் ஒரு டவுன், ஒரு ஒரு உயர்வு ஒரு தாழ்வு, ஒரு உயர்வு தாழ்வு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லா துறையிலும் எல்லா இடத்துலையும் இருக்கும். அது மாதிரி இந்த சமூக சீரழிவு இருக்குது பார்த்தீங்களா, சமூகத்தின் கொடுமைகளும் இந்த கேட்பாரற்று போகிற அனாதையான சமூகமாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு வேணும்ல, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குல்ல. அந்த முடிவுக்கான முன்னுரையை வெற்றிமாறன் எழுதியிருக்காருன்னு நான் சொல்கிறேன். அந்த முன்னுரையை படிக்காம போன அத்தனை பேரும் இந்த வரலாற்றின் மாற்றத்தில் நீங்கள் பங்கு கொள்ளாமல் போறீங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
சரி, படத்தை குடும்பத்தோட பார்க்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் படத்தில் வந்து நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அப்போ படத்தில் வன்முறை காட்சி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, சட்டம் அந்த மாதிரி சொல்லுது, அதனால 18+ கொடுக்குறாங்க, ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்றதை நம்ம எடுத்துக்கிட்டாலும் வன்முறை எங்கே தான் இல்லை. முதல் வன்முறைன்றது என்ன, வன்முறைன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் எது வன்முறைன்றது நம்மளுக்கு தெரியும். சாதாரணமாக பட்டப்பகலில் ஒருத்தனை ரோட்டில் போட்டு வெட்டி போடுறாங்க, அது வீடியோ வருது, செய்திகளில் வருது, யூடியூப் சேனல்ஸில் வருது, எல்லா இடத்துலையும் வருது. இதை குழந்தைகள் கூட எல்லாருமே இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரு கண்ணிலையும் பட்டு தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி வன்முறைகள்லாம் அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இங்கே ரொம்ப குறிப்பாக நான் கேட்ட விஷயம் என்னென்னா, எது வன்முறைன்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு ஒரு அதிகார வர்க்கம் ஒரு எளிய மனிதர்களை துன்புறுத்துறதை காட்டுறது வன்முறைனா, அந்த வன்முறை இந்த சமூகத்துக்கு மிக அவசியமானது. ஒரு அதிகார வர்க்கம் ஒரு எளிய மனிதனை போட்டு மிதிக்கும், அந்த மிதிக்கிறத அந்த வழியை காட்டக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளோ ஒரு ஒரு பிற்போக்கா நான் பார்க்கறதுன்னு தெரியல. எவ்வளோ ஒரு ஒரு மோசமான ஒரு விஷயமா நான் அதை எடுத்துக்கிறேன். அதனால வன்முறைன்றது அதில் என்னை பொறுத்த மட்டும் துளி கூட கிடையாது. இது நடக்கின்ற விஷயங்களை வந்து ரொம்ப வெளிப்படையாக காட்டியிருக்கிறார், எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் காட்டியிருக்காரு. பொதுவாக திரைப்படங்கள், திரைப்பட இயக்குநர்கள் இந்த மாதிரி அதை காட்ட மாட்டாங்க, அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. சொல்றதுக்கு பயப்படுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப மறைச்சு ரொம்ப இதாக தான் பேசுவாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப வெளிப்படையாக இதுதான் ஒரு காவல்துறையின் ஒரு செயல்பாடு, காவல்துறை இப்படித்தான் ஒரு சாமானிய மனுஷன்கிட்ட நடந்துக்கும், இப்படித்தான் ஒரு அதிகாரம் ஒரு எளிய மனிதன்கிட்ட நடந்துக்கும், இப்படித்தான் ஒரு அரசியல்வாதி ஒரு சாமானியன்கிட்ட நடந்துக்குவான் அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு நிலைமையில இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நான் வன்முறைன்ற கேட்டகரியில நான் எடுக்கவே மாட்டேன். இது வன்முறையே கிடையாது, ரொம்ப முக்கியமாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி.
மிக சிறப்பாக சொன்னீங்கன்னா, விடுதலை பாகம் 1க்கும் விடுதலை பாகம் 2க்கும் உள்ள என்ன வித்தியாசம், இரண்டும் என்ன விதமான அரசியலை பேசுது?
இல்லை, விடுதலை 1, விடுதலை 2 ரெண்டுமே வந்து அதோடைய கருப்பொருள் வந்து ஒரே விஷயந்தான். அது வந்து ஒரு சமூக அரசியலை பேசுது அப்படின்றது தான் கருப்பொருள். ரெண்டுமே ஒரு விஷயந்தான் பேசுது. ஆனால் விடுதலை 1ல வந்து வழக்கமான சினிமாக்களில் இருக்கிற இந்த காதல், அந்த மாதிரி பாடல்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சேர்ந்ததாக நான் நம்புகிறேன். இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, விடுதலை 1ல வந்து ஒரு டயலாக் ஒன்று வரும். நான் 200 பேர் கொண்ட கிராமத்துக்கு 40 அடியில் ரோடு போடுறான்னா அதை ஏன்னு நீங்கள் கேட்கணும், அது என்ன, அதுக்கான அவசியம் என்ன அப்படின்றத கேட்கணும். அது உண்மைதானே? ஒரு மலை கிராமம் இருக்குது, 200 பேர் தான் இருக்காங்க. அங்கே நீங்கள் 40 அடியில், 60 அடியில், 80 அடியில், இல்லை ஒரு 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலைன்னு போடுறீங்கன்னா அது எதுக்காக? மக்களுக்காகவா? அங்கே இருக்க 200 பேர் இங்கிட்டு வந்து போகிறதுக்காகவா? அதுக்காக கிடையாது. அதுக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் ஒளிஞ்சிருக்கு அப்படின்ற அந்த ஒற்றை வசனம் இருக்கு பாருங்க. அந்த வசனத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. விடுதலை 2ன்ற அந்த ரெண்டாவது பாகத்துல வந்து அதை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறதா நான் நம்புறேன். அதை வந்து இன்னும் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு டயலாக் இருக்குல்ல, அந்த ஒரு வசனம் வந்து ரொம்ப விளக்கமாக இன்னும் புரிகிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்றது தான் விடுதலை 2. இப்போ உதாரணத்துக்கு ஜல்லிக்கட்டுக்குள்ளேயே வரேன்னா, எங்கள் ஜல்லிக்கட்டு ரொம்ப சம்மந்தம் இருக்கலாம் நான் வர்றேன். இப்போ ஜல்லிக்கட்டு அரங்கம் வந்து அலங்காநல்லூரில் கட்டினாங்க, சரிங்களா? இந்த இப்போ இந்த ஆட்சியில் வந்து கட்டியிருக்காங்க. பல கோடி ரூபா செலவு பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அது என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு, எவ்வளோ தூரத்துக்கு மக்கள் பயன்படுது அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும், ரொம்ப ரொம்ப சாமானிய மக்களுக்கே தெரியும் அது எத்தனை நிகழ்ச்சி நடந்திருக்கு இது வரைக்கும்.
கேப்பாரற்று கிடக்குது. வேணா ஒரு பலன் இருக்கலாம், அந்த அரங்கம் கட்டினதுனால அதுக்கு பக்கத்தில் இருக்க லேண்டு வேல்யூஷன் கூடி இருக்கும். அங்கே யார் யாரெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இடம் வச்சுருந்தாங்களோ அதுக்கெல்லாம் வேல்யூஷன் கூடி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வேற எதுவும் பெருசாக பயன்படுற மாதிரி தெரியல. இல்லை, உங்கள் பண்பாடு கலாச்சாரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே அந்த மக்களுக்கே அது ஒட்டலை. அது அவங்களுக்கு அதில் வந்து பெரிய ஈர்ப்பு எதுவும் இல்லைன்றது தான் உண்மை. இந்த முறையும் வந்து அங்கே ஜல்லிக்கட்டு நடத்தப்படலைன்றது தான் இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அங்கே வந்து நடத்தலைன்றது தான். அப்போ நடத்தாத ஜல்லிக்கட்டு நடத்தாத ஒரு அரங்கம் எதுக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். இந்த மாதிரியான மறைப்பொருளை வந்து இது சொல்லுது. ஒரு பொருளை செய்வாங்க, அது எதுக்குன்னே தெரியாமல் இருக்கும், அது இன்னொரு பொருளை கொண்டு வருவாங்க, இப்போ அதுக்காக இன்னொன்று செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மறைப்பொருள் அரசியலை வந்து ரொம்ப விளக்கமாக வந்து சொல்லுதுன்னு நான் நம்புகிறேன்.
சரிங்கண்ணா, விடுதலை பார்ட் 2 படம் பார்த்தவங்க தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க?
இல்லை, என்ன மாதிரி மனநிலையில் வெளியில வர்றாங்க அப்படின்னா, நிச்சயமா சொல்றேன், வெற்றிமாறன் ஓங்கி நறுக்குன்னு மண்டையில கொட்டி ஒரு சமூக பொருளாதாரத்தை லைட்டா விதைச்சு விட்டு போயிட்டார். ஒரு சின்னதா ஒரு விவசாயம் பண்ணி முடிச்சிடுறாரு அந்த ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள அப்படின்னு தான் சொல்லணும். லைட்டாக நம்மளை உழுது நம்மள்ட்ட ஒரு சின்ன விதையை போட்டு லைட்டாக தண்ணி பாய்ச்சி விட்டு போயிட்டாரு. அது வெளியில் வர்றப்ப லைட்டாக முளைச்சது, அந்த முளை விட்டது வந்து தெரியுது. அந்த ஒரு துளிர்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து எல்லார் மக்களுடைய முகங்கள்லையும் அவங்க பேச்சுக்கள்லையும் நம்மளால் கேட்க முடியுது. நான் பார்த்த ஒரு உதாரணம் என்னென்னா, இன்டர்வல் டைமில் வந்து நான் வந்து காஃபி வாங்குறதுக்காக போனேன் அந்த கேன்டீனில். அங்கே ஒரு பையன் காஃபி போட்டு கொடுத்துட்டு இருந்தான். அவன் என்ன பேசுகிறப்ப அவன் வந்து, தோழர் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டான். உங்களுக்கு என்ன வேணும் தோழர், டீயா காஃபியான்னு. அப்போ வந்து தோழர்ன்ற வார்த்தை வந்து எவ்வளோ அழுத்தமாக வந்து அந்த கேன்டீனில் இருக்கிற பையன் அளவுக்கு பதிஞ்சிருக்கு. அந்த அந்த ஒரு பொது உடைமை சிந்தனை தான் தோழர்ன்ற வார்த்தையாக நான் நினைக்கிறேன். அந்த வார்த்தை வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள போய் தொடர்பு படுத்திருக்கு அப்படின்றத உணர முடியுது. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமாகவும் பார்க்குறேன். இந்த மனநிலையிலிருந்து தான் எல்லாரும் வர்றாங்க. அந்த துளிர்ப்போட சமூகம் சார்ந்த நான் என்ன செஞ்சிருக்கேன் சமூகத்துக்கு, சமூகம் என்ன என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சிந்தனை துளிர், சின்ன துளிர்ப்போட மக்கள் வர்றாங்கன்னு நான் நம்புறேன். அது மகிழ்ச்சிக்குரியது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கண்ணா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தோலா அப்படின்ற யூடியூப் சேனல், கார்த்திக் வச்சிருக்கிற யூடியூப் சேனல் வந்து இந்த படத்துக்கும் இதுக்குமே ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. இந்த தோழர்ன்ற சொல் இந்த படம் முழுக்க வருது. அதே மாதிரி தோழா கார்த்திக்கும் வந்து இந்த மாதிரியான தோழமை சார்ந்த விஷயங்கள் நிறையா, சமூக தோழமை சார்ந்த நிறையா விஷயங்களை பேசணும். நன்றி, வணக்கம்.